வணக்கம் தமிழ் மக்களே, இது எனது மலேசிய பயணத்தின் 6ஆம் நாள். நாங்கள் இந்த பத்துமலை முருகரை தரிசிக்க சென்றோம். அதாவது இது கோலாலம்பூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதுக்கு நாங்கள் கேப் புக் பண்ணி தான் நாங்கள் இருக்க அந்த ஹோட்டல் கோலாலம்பூர் ஹோட்டல்லேருந்து இங்கே வந்தோம். இந்த பத்துமலை முருகர் கோயில் ரொம்ப வருஷமாக இங்கே வேல் வச்சு வழிபட்டுட்டு வந்தாங்களாம். அதுக்கப்புறமா ஒரு கோவில் கட்டணும்னு முடிவு பண்ணி கோவில் கட்டியிருக்காங்க. இந்த 10 கேவ்ஸ்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. இதுக்கு வலதுபுறம் துர்க்கை அம்மனும், இங்கே பாருங்கள் இடதுபுறம் பெரிய விநாயகர் கோவிலும் இருக்குது. இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் நான் மேலே இருக்க அந்த முருகரை பார்க்க போகிறேன்.
இங்க பாருங்க, பத்துமலை முருகர் தெரியுறா? பின்னாடி எவ்வளோ பெரிய முருகர். padthu caves அங்கே எழுதியிருக்கு. பத்து கேவ்ஸ்னா பத்துமலை முருகர்.
இங்கே எனக்கு பின்னாடி தெரிகிற அந்த கோவில் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய இந்த மாதிரி ஒரு ஹால் கூட இருக்குங்க. அது அங்கே ஏதாவது விசேஷ நாளில் அங்கே ஏதாவது விசேஷங்கள் நடக்கும் போல் இருக்குது. இவ்வளோ பெரிய இடம்தான் இந்த பத்துமலை முருகர்.
இந்த கலர்ஃபுல்லாக படிகள், அது 247 படி இருக்குது. அந்த படி ஏறி நம்ம அந்த மேலே போய் முருகரை பார்க்க போகிறோம். 1920லேயே அந்த கோயில் கட்டப்பட்டு இருக்குது. ஆனால் அது இப்போ தான் முடிவடைஞ்சிருக்கு. அதாவது 2006 கிட்ட தான் அது முடிவடைஞ்சிருக்கு.
இந்த வலதுபுறம் இருக்கிற அந்த கணேஷா டெம்பிள், அதாவது பிள்ளையாரை முதல்ல தரிசனம் பண்ணிடுவோம். வினை தீர்ப்பார் விநாயகர். எல்லா கடவுளுக்கும் முழு முதற் கடவுள் இந்த விநாயகர் தானே. அதனால் நாங்கள் விநாயகர் தரிசனம் மொதல் பண்ணி முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோவில். இங்கே விநாயகரும் ரொம்ப கம்பீரமாக இருக்கிறாரு. இந்த விநாயகர் சன்னதி முடிஞ்சு மேலே போனோம்னா அங்கே சிவனுக்கு தனி சன்னதி இருக்குங்க. அதாவது இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம வந்துட்டோம். இப்போது இந்த இடத்துல இருந்து தான் இதை இப்போ காமிச்சிட்ருக்கிறேன் நான். இங்கே சிவனுக்காக தனி சன்னதி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கோபுரத்தை நம்ம இப்படி பார்க்கலாம். உள்பக்கம் கண்ணாடி வச்சு அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இது சிவபெருமான் முன்னாடி சின்ன நந்தி வச்சுருக்காங்க. இந்த கோவிலையும் கீழே எவ்வளோ பெரிய கோவில் பார்த்தோமோ அதே அளவுக்கு மேலேயும் இதை சுற்றி வர முடியும். இந்த கோவிலை சுற்றி அழகான தூண்களையும் நம்ம கண் கவரும்படியாக அழகாக வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு இந்த புறம் பாருங்கள், இந்த மலை, அதாவது பத்துமலை முருகர் கோவிலில் இந்த மலையிலேருந்து அருவியாக கொட்டுது பாருங்கள். இதெல்லாம் நம்ம பார்க்க தான் முடியும். அங்கே வெளிப்புறமாக போகிறதுக்கு கூட நமக்கு அனுமதி கிடையாது. நல்லா குளு குளுன்னு இருக்குது இந்த இடமே. நேச்சுரலாக ஏசி போட்ட மாதிரி இருக்குங்க. இந்த கோவிலும் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்தது நல்ல வெயிலில் தான் வந்தோம். கோவிலுக்குள்ளே வந்தோடனே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிது. கண்ணுக்கு அழகாக இந்த மலையும் இந்த குகைகளையும் பார்க்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போது இந்த சிவன் கோயிலை நம்ம சுற்றி வரலாம். எப்போயுமே எந்த கடவுளுக்கு முன்னாடியும் விநாயகரை தான் நம்ம வழிபடணும். ஏன்னாக்கா விநாயகர் வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ பொருள உருவத்தை விநாயகர் கொண்டு இருக்காராம். அதனால் இந்த விநாயகருக்கு முதல் வணக்கம். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேவே இப்படி ஒரு துர்க்கை அம்மன் இருக்காங்க. இதில் ஒரு பக்கத்தில் இந்த துர்க்கையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கோவிலை கடந்து வரலாம். இந்த பக்கம் பாருங்கள், இவ்வளவு பெரிய நந்தியை வச்சுருக்காங்க. அந்த பக்கம் நமக்கு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இங்கே பாருங்க, கண்ணாடி வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோபுரத்தையும் முன்னாடி இருக்க அவ்வளோ பெரிய நந்தியை நம்மளால் அழகாக பார்க்க முடியும். விநாயகர் முகம் திருமாலின் அம்சமாக, அவரது உடலின் இடப்பாகம் பார்வதியின் அம்சம், வலப்பாகம் சூரியனின் அம்சம், மூன்று கண்கள் ஈஸ்வரனின் அம்சமாக விளங்குவதாலேயே முதலில் விநாயகரை வழிபடுகிறோம். இந்த விநாயகரை நம்ம வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்கான பலன் நமக்கு கிடைத்திருது. அப்படியே ஒரு அழகுங்க இந்த கோவில். அந்த கோபுரமும் இது அந்த கோவிலோட சுவர்களில் இந்த கோபுரம் மாதிரியான இந்த உருவத்தை புடைப்பு சித்திரமாக அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலை நம்ம சுற்றி வந்தாச்சு. இதுதான் இந்த பத்துமலை முருகருக்கு முன்னாடி இருக்க அவரது அண்ணன் விநாயகரின் கோவிலுங்க. இப்போ இந்த கோவில் விட்டு நம்ம வெளியே போகிறோம். இந்த கோவிலுடைய வெளிப்புற தோற்றம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவிலை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் போனது முருகருங்க. இந்த முருகர் சிலை உலகத்திலேயே மிகவும் உயரமான சிலை என்று கருதப்படுகிறது. அதாவது 42.7 மீட்டர் உயரம் இருக்காம். இந்த சிலையை உருவாக்குறதுக்கு 3 வருஷம் ஆச்சுங்களாம். அப்போவே இதனுடைய கட்டுமான செலவு 25 லட்சம் மலேசியா ரிங்கெட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது 2006 தான் இந்த சிலை திறப்பு விழா செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலும் அப்போ தான் முழுசாக கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணிய கோவில் கலை ஓவியத்தை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறச் செய்ய முயற்சி நடந்து வருகிறார். அந்த அளவுக்கு இந்த சிலை மிகவும் புகழ் வாழ்ந்தது. இந்த படிகள் இருக்குது பாருங்கள். இந்த படியை நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த படியில் மேலேருந்து பார்க்கும்போது கீழே எப்படி தெரியுதுன்னு தோற்றம். இது முருகருடைய இந்த சிலையோட பின்புறத்தில் இப்படி தான் இருக்குது. இந்த மலை எவ்வளவு உயரம் தெரியுமா? கிட்டத்தட்ட 400 மீட்டர், அதாவது 1312 அடி உயரத்தில் இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவில் தைப்பூசத்துக்கு மிக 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 புகழ்வாய்ந்தது. ஏன்னா மலேசிய பழனின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தைப்பூசம் அவ்வளவு விசேஷமாக காவடிகளாக நிறைந்து இருக்குங்க இங்கே. இந்த கோவிலுனாலே மலையினாலே அங்கே குரங்குகள் இல்லாமல் இருக்குமா? பாருங்க, கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த சுண்ணாம்பு பாறை நிறைந்த பத்துமலை முருகர் கோவில்.
இந்த கோவில் முதல்ல கற்பாறையில் அந்த வேல் மாதிரி உருவம் தெரிஞ்சிருக்கு. அதை வச்சு தான் வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் 10 ஆறுன்னு ஒரு ஆறு ஓடுறதாலே அதுலேருந்து பத்து மலை முருகர் அப்படின்னு இந்த முருகருக்கு பெயர் வச்சுட்டாங்கங்க. அதாவது 1860ல் பத்து மலையில் வாழ்ந்த சீனர்கள் வந்து இந்த வௌவாலோட சாணத்தை எடுக்கிறதுக்காக இந்த மலைக்கு அடிக்கடி வருவாங்களாம். அதை எடுத்து அவங்களுடைய வயல்வெளிக்கு போடுவாங்களாம் அந்த இதுக்கு முன்னாடி தெமுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழங்குடி இனத்தவர் இந்த மலை குகைகளில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்கிறது. பாருங்கள் எப்படி இருக்குது இந்த மலை, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த ஹோல் இருக்குது பாருங்கள், தன்னால் காற்று வர்றதுக்கு அங்கங்கே வென்டிலேஷன் வச்ச மாதிரி. சுண்ணாம்பு பாறையாமை இது. 1891ல் தம்புசாமி பிள்ளைங்கிறவர் இங்கே கோயிலை கட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா பத்துமலையில் முதல் முதல் தைப்பூசம் நடந்தது 1892ல். அப்பத்துலேருந்து தைப்பூசம் இந்த கோவிலில் மிக சிறப்பாக நடைபெற்று வந்திருக்குங்க. 1920ல் தான் இந்த கோவிலுக்கு செல்றதுக்கான படிவே கட்டியிருக்காங்க. அதாவது மரத்தில் கட்டப்பட்டிருக்கப்போ. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த கோவிலோட உள்புற தோற்றம். முருகர் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இந்த முருகரை பார்த்து முடிச்சிட்டோம். மனசுக்கு மிக நிறைவாக இருந்தது. நாங்கள் சாதாரண நாளில் போனதால் அவ்வளவு கூட்டம் இல்லாமல் நாங்கள் நல்லா சாமியை பார்த்துட்டு இங்கே பாருங்கள் பிரசாதம் கொடுக்குறாங்க. அது பட்டர் பேப்பரில் கொடுக்குறாங்க. அப்படியே அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்ததாக நாங்கள் போனது இதனுடைய உள்புறமாக இருக்கக்கூடிய இந்த வள்ளி தெய்வானை சமேதர விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு, இது வள்ளி குகைன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த குகையோட உள்புற தோற்றம் இது. இந்த குகை இருக்கு இல்லையா, இந்த பத்துமலை முருகர் குகை, அதாவது இந்த சுண்ணாம்பு பாறைகள் வந்து 40 கோடி பழமை வாழ்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயே பக்கத்தில் சிவனுக்கு சின்னதாக ஒரு சன்னதி வச்சுருக்காங்க நடராஜர் கோலத்தில். இங்கே பாருங்கள் இந்த குகையோட உள்புறம். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி குகைகளுக்கு போனதில்லை. அதாவது சுண்ணாம்பு பாறை குகை. எத்தனை மக்கள் வாழ்ந்த குகையை நம்ம பார்க்கறதுக்கே நமக்கு புண்ணியம் செஞ்சுருக்கணுங்க. இந்த மாதிரி குகை இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நண்பர் குடும்பம் பாருங்கள், முடிக்காணிக்கை கொடுத்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக இங்கே வந்து அதை செய்து முடிக்கிறாங்க. இந்த வெளிப்புறத்தில் நிறைய கடைகள் இருக்குது. எல்லாரும் தமிழில் பேசுகிறாங்க, அழகாக வாங்கிக்கலாம். நாங்கள் வலதுபுறம் இருக்க இந்த அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், சிங்கம் அப்படியே நேர்லேயே அமர்ந்திருக்க மாதிரி இருக்குது.
இந்த கோவில் உள்ள இந்த அம்மன் சிலை பாருங்கள், எவ்வளோ மிக பிரம்மாண்டமாக அப்படியே இந்த மாதிரியான ஒரு படுத்த நிலையில் இந்த அம்மனுடைய சிலையை வச்சுருக்காங்க. நாங்கள் போனது எந்த விசேஷ நாளும் இல்லாமல் சாதா நாளில் போனதால் நிறுத்தி நிதானமாக இந்த கோவில் அழகை முழுமையாக ரசிக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலோட தூண்களிலும் இந்த அம்மனோட உருவத்தை அழகாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கோவிலோடைய மூலஸ்தானம் அம்மன், துர்க்கை அம்மன், இரண்டு பக்கமும் துவாரபாலகர் அவங்க தான் இருக்காங்க. இந்த கோவிலில் வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம், அதுக்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. நாங்கள் இந்த கோவிலோடைய மூலஸ்தானத்தை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே இதனுடைய பின்புறம் வந்தோம். இந்த பின்புறம் பாருங்கள், இந்த தூண்கள்லாம் இருக்குது. பின்பக்கம் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி அந்த பில்டிங் இருக்குது. அதாவது நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் அந்த பில்டிங் உங்களுக்கு. இது பாருங்கள், இந்த சைடு சிவனுக்கான தனி சன்னதி, சிவபெருமானை சேவிச்சு முடிச்சாச்சு. அந்த காலத்தில் கல்லிலே கலைவண்ணம் கண்டான் கற்களால் கட்டினதெல்லாம் இதுதான். அந்த பின்னாடி இருக்க அந்த பெரிய ஹால், சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கக்கூடிய அந்த ஹால் இது. அது தவிர இந்த கோவிலுக்கான ஆஃபீஸ்லாம் இங்கே இருக்குது. இப்போ வந்து அந்த கற்களால் வடிக்க முடியாட்டினாலும் இந்த மாதிரியான மாடர்ன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி இவ்வளோ அழகாக தமிழர்களுடைய கலை வளர்ந்துருக்குங்க. எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல தமிழ்நாட்டு கலை எங்கே ஆரம்பிக்குதுன்னா அந்த கோவிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அது நம்ம ஊராக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, மக்கள் கூடுற இடம் அதுதானே. அங்கேருந்தே அவங்க கலையை தொடங்கியிருக்காங்க. அப்படித்தான் இங்கேயும் இருக்குது. மிக சிறப்பாக இருக்குது இந்த கோவில். இதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கோவிலுக்கு வெளிப்புறமே வந்துட்டோங்க. என்னங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த பத்துமலை முருகரையும் அழகான உள்புறத்தில் இருக்க அந்த வள்ளி குகை, இங்கே பாருங்கள், மயில்களுடன் கூடிய இந்த முருகருடைய கோவிலுக்கு வெளிப்புற தோற்றம், இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டிங்களா? இதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே நாங்கள் எந்த இடத்துக்கு போனோம் அதனுடைய வீடியோ பின்னாடி வரும். என்னங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you so much.